உங்களுக்கு எந்த வயசு ஆனாலும் பரவாயில்ல, எண்பது வயசுல இருந்தாலும் பரவாயில்ல, ஐம்பது வயசு இருந்தாலும் பரவாயில்ல, ஒமேகா த்ரீன்னு ஒரு ஆயில் இருக்கு, ஃபிஷ் ஃபிஷ் ஆயில். அதை நாலு கிராம் சாப்பிட்டீங்கன்னா ஆறு மாசத்துக்கு நீங்க அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா உயிர் வாழ்வீங்க.
இந்த omega three fatty acid நிஜமாவே ஹார்ட்டுக்கு நல்லதான்னு பார்க்கலாம். ரெண்டு study பண்ணியிருக்கிறாங்க. அதுல முதல் study ஸ்டென் study. கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பேஷண்ட் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நாலு கிராம் உங்களுக்கு omega three fatty acid கொடுத்தாங்க. இது எண்ட் ஆஃப் study பார்த்தீங்கன்னா இதுல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெடியூஸ் ஐடி ஸ்டடின்னு ஒன்று பண்ணாங்க ஃபுல்லா. அதுல ரெண்டு கிராம் உங்களுக்கு omega three fatty acid கொடுத்தாங்க. இதுல உங்களுக்கு கார்டியாக் ப்ராப்ளம் இம்ப்ரூவ் ஆச்சு, heart அட்டாக் எல்லாம் கம்மியாச்சு, பிரெயின் ஃபங்க்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு, ஸ்ட்ரோக்கோட இன்சிடென்ட்ஸ் எல்லாமே கம்மியாச்சு. அது என்ன இந்த இவ்வளோ வித்தியாசம் இருக்கு? ஒரு ஸ்டடியில நிறைய பாசிட்டிவ் இருக்கு, ஒரு ஸ்டடியில எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைன்னு பார்த்தா கடைசியா பார்த்தா purified form of omega three fatty acid சாப்பிட்டீங்களா உங்களுக்கு கண்டிப்பா ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு, செல் மெம்பரேனுக்கு எல்லாமே நல்லதா இருக்கு ஃபுல்லா. சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ ரெக்கமெண்டட் டோஸ்ன்னு பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மில்லிகிராமாவது எடுத்துக்கணும் ஃபுல்லா. உங்களுக்கு heart அட்டாக் வராம இருக்கணும்னா எட்நூத்தி ஐம்பது மில்லிகிராமாவது ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு டிப்ரெஷன் வராம இருக்கணும்னா இரநூறுல இருந்து ரெண்டாயிரம் மில்லிகிராம் ஒரு நாளைக்கு எடுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பிரெக்னன்சி பொறுத்த வரைக்கும் நார்மலா எடுக்கிறத விட இரநூறு முந்நூறு மில்லிகிராம் அதிகமா எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃபுல்லா. குறிப்பா போஸ்ட் மெனோபாசல் விமன் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கேன்சர் இன்சிடென்ட்ஸ், குறிப்பா காலான் பிரெஸ்ட் கேன்சரோட இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மியாகு. அதே மாதிரி மேலுக்கு பாத்தீங்கன்னா ப்ராஸ்டேட் கேன்சரோட இன்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மியாகுதுன்னு ஒரு ஸ்டடியில சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அல்சைமர் டிசீஸுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட காக்னிஷன், மெமரி ஃபங்க்ஷன் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுது. பிரெயினோட உங்களுக்கு சைஸை கம்மியாகாம தடுக்குது. ஆஸ்மாக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ், போன் ஸ்ட்ரென்தனிக்கு ரொம்ப நல்லது. ஜாயிண்ட் ப்ராப்ளம் எல்லாமே கம்மியாகும். போஸ்ட் மெனோபாசல்ல ஹார்மோனல் பேலன்ஸ் உங்களுக்கு omega three fatty acid எடுக்கிறதுனால ரொம்ப நல்லதா இருக்கும். ஆனா ஒரு நாளைக்கு எவ்வளவு எடுக்கணும்? ரெகுலர் ஃபிஷ் ஆயில்ல பாத்தீங்கன்னா ஒரு கேப்சூல்ல முந்நூறு மில்லிகிராம் இருக்கும். அதே கான்சென்ட்ரேட்டட் ஃபிஷ் ஆயில்ல பாத்தீங்கன்னா அறுநூறு மில்லிகிராம் இருக்கும். ஸோ ரெகுலர் ஃபிஷ் ஆயில் எடுக்கிறதா இருந்தா ஏழு மாத்திரைகள் ஒரு நாளைக்கு எடுக்கணும். கான்சென்ட்ரேட்டடா எடுக்கிறதா இருந்தா நாலுல இருந்து அஞ்சு மாத்திரை ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். அதுவே கிரில் ஆயில்னு தனியா ஒன்று இருக்கு. அதுல ஒரு கேப்சூல்ல எழுபத்தஞ்சு மில்லிகிராம் தான் இருக்கு. ஸோ நமக்கு அந்த பெனிஃபிட் வரணும்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு கேப்சூல் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போதான் அந்த பெனிஃபிட் இருக்கும். அதே மாதிரி ஹை டோஸும் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ரொம்ப ஹை டோஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிளட் தின்னிங், அதாவது ப்ளீடிங்கோட ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம vitamin A, fat soluble vitamin இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஹைப்பர் வைட்டமின்ஸ் ஏ டாக்ஸிசிட்டின்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பா வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. omega three இண்டெக்ஸ் ஒன்று இருக்கு. அந்த டெஸ்ட் பண்ணீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் மேல இருந்துச்சுன்னா அது ரொம்ப நார்மல்.
அதுவே ஃபோர் டு எயிட்னா உங்களுக்கு அந்த இன்டர்மீடியட் லெவல் ரிஸ்க் இருக்கு. அதே நாலு சதவீதம் கீழே போயிடுச்சுன்னா heart ப்ராப்ளமும் ஸ்ட்ரோக் ப்ராப்ளமும் வர வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபிஷ் ஆயில் எடுத்துக்கலாம். பட் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும், நம்ம சாப்பிட்ற உணவுல எவ்வளோ கிராம் உங்களுக்கு இபிஏ இருக்கு, பியூரிஃபைட் ஃபார்ம் ஆஃப் இபிஏவா பார்த்துட்டு சூஸ் பண்ணிட்டு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.